ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது tenth ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் புக்கு ஃபுல்லாக இருக்க sollum porulum தான் பார்க்க போகிறோம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, tenth standard ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு sollum porulum one மார்க்ஸில் வரதான் போகுது. ஸோ நம்ம புக்கை பெரட்ட வேணாம், இந்த ஒரு வீடியோ பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த tenth புக்கில் மொத்தம் எத்தனை sollum porulum இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தம் எழுபத்தி ஏழு sollum porulum இருக்குது. அது என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நம்ம டேரெக்டாக sollum porulum பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு டெஸ்ட் மாதிரி தனி வீடியோவில் போடலாம். துய்ப்பது அப்படின்றது கற்பது, தருதல், அதாவது ஏதோ ஒரு விஷயத்த கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம கற்பது மூலமாக என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மேவலால் அப்படின்றது பொருந்தலால், பெறுதலால் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். லயத்துடன் அப்படின்றது சீராக அழகாக இருக்கிறத தான் லயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சீராக இருக்குது. மயலுறுத்து அப்படின்றது இதுலேயே இருக்குது பாருங்க, மயங்க செய்த. பிராணரசம் அப்படின்றது உயிர்வலி அப்படின்னா ஆக்சிஜன், அதுதான் வந்து உயிர்வலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நனந்தலை உலகம், இந்த நனந்தலை உலகம் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரில் ரெண்டு வருஷம் வந்திருக்கு. சேம் கொஸ்டின் ஒரு வருஷம் வந்து இது பொருளாகவே டைரெக்டாக கேட்டிருக்காங்க, இன்னொரு வருஷம் இதை எதிர்ச்சொல்லாக கேட்டிருக்காங்க. நேமி அப்படின்றது சக்கரம். கோடு அப்படின்றது இந்த கோடுக்கான பொருளையும் குறிக்கும். இங்கே ஏன் இதில் மலை அப்படின்னு இருக்குன்னா, அந்த செய்யுளோடு சேர்ந்த ஒரு வார்த்தை. எப்போவுமே வந்து ஒரு sollum porulum நமக்கு தெரிஞ்ச ஒரு பொருள்ல இருந்து ஒரு பொருள் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம அதுக்கு செய்யுள் செய்யுள் முன்னாடி இருக்க விஷயத்துலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கொடுஞ்செலவு அப்படின்றது விரைவாக சொல்லுதல். கொடுஞ்செலவு அப்படின்றது விரைவாக சொல்லுதல். நறுவி அப்படின்றது நறுமணமுடைய, வி அப்படின்னா மலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நறுவினா நறுமணமுடைய மலர்கள். தூவி அப்படின்றது தூவி, அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. விருச்சி அப்படின்றது நற்சொல், விருச்சி கேட்டல் அப்படின்றது முல்லைப்பாட்டுல வரும். நெக்ஸ்ட் சுவல் அப்படின்றது தோல். அருகுற அப்படின்றது பக்கத்துல. முகமன் அப்படின்றது ஒருவரை நலம் வினவி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற விருந்தோம்பல் சொற்கள். அசையின்றது இலைப்பாரி. அல்கி தங்கி கூடயே இருக்கிறது. கடும்பு அப்படின்றது சுற்றம். நரலும் அப்படின்னா ஒலிக்கும். ஆரி அப்படின்றது அருமை. படுகர் பள்ளம். வைரம் அப்படின்றது கூத்தர், இவங்களை குறிக்கிற இன்னொரு ஒரு சொல். வேவை அப்படின்றது வெந்துருச்சு. வேவைன்னும் போது அது வெந்தது, வெண் அது வந்து பேச்சு வழக்குல இது வந்திருக்கு. இரடின்றது திணை, அந்த திணை சாதம் அந்த இது இருக்கும்ல, வரகு சாமை அந்த வகையான திணை இது. அதுவே இந்த நை வந்துச்சுன்னா அது ஆண்பால் பெண்பால் அந்த உயர்திணை அக்ரிணையை குறிக்கிறது.
பொம்மல் அப்படின்றது சோறு. இது வந்து T N P S C two thousand twenty two question பேப்பரில் கேட்டிருக்காங்க. சுடினும் அப்படின்றது சுட்டாலும், பார்க்கும் போதே நமக்கு வந்து இது டைரக்ட் மீனிங்கை தருது. மாலாத அப்படின்றது தீராத. விசும்பு வானம், இது நிறைய இடத்துல நம்ம படிச்சிருப்போம். இதே வானம்க்கு இன்னும் நிறைய பொருள் இருக்குன்றது இந்த புக்லேயே இருக்கும். விசும்பு அப்படின்ற மாதிரி இன்னும் நிறைய. ஊழின்றது யுகம், ஊழ் அப்படின்றது முறை. இத்தனை தடவை ஊழி ஊழின்னு சொல்லிட்டு வரும் அந்த பரிபாடல் பாடல்ல. தன் பெயல் அப்படின்ற போது அது குளிர்ந்த அந்த கேரக்டரை குறிக்குது, சரிங்களா? ஆர் தருபு அப்படின்றது வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு அப்படின்றது சிறப்பு. ஈண்டி செறிந்த திரண்டு. மாயம் என்ற சொல்லின் பொருள் அது ஒரு விளையாட்டு. அந்த பாடல்லே வரும், என்ன மாயம் இது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த மாயம் அப்படின்றது வந்து ஆக்சுவலா அந்த எப்படி சொல்றது, மாயை அப்படின்ற இல்லாத ஒரு விஷயம் இல்லை மேஜிக் பண்றது அதோட அர்த்தம் கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல எப்படின்னா அது விளையாட்டு அப்படின்ற பொருள் தருது. அதனால்தான் அந்த செய்யுளோட படிக்கும் போது நமக்கு ஈஸியா புரியும். கேள்வி இனன் அப்படின்னது என்னது? நூல் வல்லான். நம்ம எப்போ கேள்வி கேட்போம்? நமக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது, நம்ம எப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம்? நம்ம கொஞ்சம் அறிவாளித்தனமா இருக்கும் போது, அதான் வல்லான், நூல் வல்லான். கேண்மையினான் அப்படின்றது நட்பினன். கேண்மை அப்படின்னாலே நட்பு அப்படின்றது நமக்கு தெரியும். இது ஒரு ஹிண்டா வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். தார் அப்படின்றது மாலை. முடி அப்படின்றது நம்மளுடைய கூந்தலை தான் குறிக்கும். ஆனா இந்த இடத்துல அது தலையை குறிக்குது. முனிவுன்றது சினம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அகத்து உவகை. உவகைனாலே அது ஒரு வகையான ஃபீலிங்ஸ், மகிழ்ச்சி. அகத்து உவகை, அகம்னா மனசு, அப்போ மன மகிழ்ச்சி. இது பேர் தான் வந்து தமிழ் எப்பவுமே அந்த வார்த்தையை ஒரு ரெண்டு தடவைல இருந்து ஒரு மூணு தடவை படிச்சு பார்த்தா ஈஸியா புரிஞ்சிடும். தமர் அப்படின்றது உறவினர். நீபவனம் கடம்பவனம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நுவன்ற சொல்லிய, நுவன்றல் அப்படின்றது சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். என்னா அதாவது இந்த இடத்துல கம்ப்ளீட் ஆகாம இருக்கனால இது அசைச்சொல். பண்டின்றது வயிறு. அசும்பிய ஒளி வீசுகின்ற. இங்க பாருங்க முச்சி, அங்க வேற பொருள் இங்க வேற பொருள் பாருங்க. தலையுச்சி கொண்டை. சுண்ணம் அப்படின்றது நறுமணப்பொடி, சுண்ணாம்பு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. காருகர்ன்றது நெய்பவர். தூசு அப்படின்றது இங்க பட்டு அப்படின்ற பொருளை குறிக்குது. துகிர்ன்றது பவளம். இந்த துகிர் மட்டும்தான் எனக்கு நிறைய இடத்துல குழம்பும், அது முத்தா இல்ல பவளமா அப்படின்ற மாதிரி. வெறுக்கை செல்வம். நொடை அப்படின்றது விலை.
பாசவர் அப்படின்றவங்க வெற்றிலை விற்பவர். இடத்துல ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பேர். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவங்க. கண்ணுள் வினைஞர்னாலே ஓவியர். அந்த கண்ணுள் வினைஞர் புரியுது பாருங்க அர்த்தம். மண்ணிட்டாளர் அப்படின்னா சிற்பி, மண்ணை சிற்பமா செய்யறவங்க, மண்ணை ஈடுபடுத்தி செய்யறவங்க மண்ணீட்டாளர். கிழி அப்படின்றது இந்த இடத்துல துணி அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது பாருங்க. சேக்கை படுக்கை, யாக்கைனா உடல். இது நிறைய இடத்துல படிச்சிருப்போம் சின்ன கிளாஸ்ல இருந்து. நெக்ஸ்ட் பிணித்து அப்படின்னா கட்டி, வாய்ந்த பயனுள்ள. இளங்கூழ் இளமையான பயிர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தயங்கி அப்படின்னா தயங்கி தயங்கி இருக்கிறது, ஒரு மாதிரி பதற்றம்ன்ற பொருள். இந்த இடத்துல அது அசைந்துன்ற பொருள் தருது. காய்ந்தேன் வருந்தினேன். கொம்பு அப்படின்றது கிளை, புழை அப்படின்றது துளை, கான் அப்படின்றது காடு. கா அப்படின்ற ஓர் எழுத்து ஒரு மொழி கூட காடு அப்படின்ற பொருளை தான் குறிக்கும். தேம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க அப்படின்ற ஒரு மீனிங். அப்போ அது வாடிய வாடன்றது. அசும்புன்றது நிலம். இந்த இடத்துல பாருங்க, இது இன்னொரு ஒரு பொருள் வருது. உய்முறைன்றது வாழும் வழி, ஓர்ந்துன்றது நினைத்து. இதெல்லாம் அந்த சங்க இலக்கிய வார்த்தைகளா இருக்கும் பாத்தீங்களா. டைரக்ட் மீனிங் இல்லை, அதுக்குன்னு ஒரு மீனிங் தனியா இருக்கு, பார்த்தாலே புரியல. உம் கடிந்து அப்படின்றது விளக்கி, உவமணின்றது மணமலர், படலை மாலை துணர் மலர்கள். அப்போ டென்த்து புக்ல மொத்தம் எழுபத்தி ஏழு சொல்லும் பொருளும் இருக்கு சரிங்களா. அப்போ உங்களுக்கு எழுபத்தி ஏழு ஒன் மார்க்ஸ் இந்த ஒரு வீடியோல இருக்கு. இது எல்லாமே கேட்பாங்களா அப்படின்னா இல்லை, ஆனால் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து ரிப்பீட்டட். அந்த நனந்தலை உலகம் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இது ரெண்டு வருஷம் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஒரு முறை பொருளும் இன்னொரு முறை எதிர்ச்சொல்லும் வச்சு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால எல்லாத்துலேயும் கேட்பாங்க, படித்து வச்சுக்கிறது நல்லது. ஓகே ஓகே நம்ம ரெகுலர் லைவ் அட்டன் பண்ணுங்கள். ரெகுலராக லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். Timing two thirty to three thirty. ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.